Luxury boat sir.
உலக மக்களின் மாம்டேட் திரு தமிழ் வாழ்க வாழ்க திரு தமிழ் சகோ வணக்கம். எல்லோருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் புத்தாண்டு ரெண்டு தேதியில் கொண்டாடுறாங்களே அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் திரு தமிழ் அவர்களிடம் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, தமிழ் புத்தாண்டுனா உலக மக்கள் கொண்டாடுற புத்தாண்டு தான். அது நான் எல்லா அறிவில் பயணம் செய்து நான் இந்த இதை கொடுத்துருக்கேன். அது அது வந்து யாராவது சொல்லணும்ல. அப்போ அங்கே ஒரு பிரச்சனை தான் மூணாவது சொன்னால் தானே நான் நான் தெரிவேன். அவங்க தன்னை காட்டிக்கிறதுக்கு அங்கே ஒரு செக்கு வச்சுருந்தாங்க. இப்போ அது என் மூலமாக உங்களுக்கு சொல்கிறாங்க. அந்த அந்த பேசிக் அடிப்படையில் பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா எல்லாத்துக்கும் முதல் பிறந்த மொழி தமிழ் தானே. அதானே கல்வி, அதானே அறிவு, அதில் தானே எல்லா நம்பர்ஸும் உருவாகுது. இப்படி ஒரு கல்வி உருவாக்குறது எல்லாமே அதானே. அப்போ அந்த நம்பர்ஸை வச்சு தானே இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. சயின்ஸ் எல்லா கண்டுபிடிப்புக்கு மூலம் தமிழ் தான். இல்லைன்னா மனிதன் மிருகமாக இருந்திருப்பான் கல்வி இல்லைன்னா. அப்போ அந்த ஒரு விஷயத்தில் இது கொண்டு வந்திருக்காங்கன்னா அப்போ அதானே தமிழ் புத்தாண்டு. அதனால தான் அது பிரச்சனையில் இருக்குது. அப்போ நான் இது வீடியோ பண்ணணும், தமிழ் புத்தாண்டு வீடியோ பண்ணணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜிஓ கோவாவில் கோ போ ஏக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கு பண்ணி நான் ஏ ஏ ஸ்டார்ட் அப்படி கோவாவில் போய் தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணி கோவாவுக்கு போனேன். ஆனால் கோவாவில் அது என்னால் முடியல, அது தடைப்பட்டுடுச்சு. ஏன் தடைப்பட்டுச்சு அப்புறம் தான் பார்த்தா, இல்லை இதுக்கான நேரம் இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நீ பண்ணணும் அப்படின்னு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டு ஜீரோ இருபத்தி நாலு இதெல்லாம் டோட்டல் பத்து வரும். அப்புறம் இன்னொன்று வந்து அது இந்தியாவிலேருந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இந்தியாவிலேருந்து ஆரம்பித்த கடவுள், அதான் தமிழ்நாட்டிலேருந்து கடவுள் கடவுள் செல் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்த ஆன்மீகம் உலகெல்லாம் பரவி காட் அப்படி இப்படின்னு பரவி கடைசியாக வந்து இறுதியாக அல்லா அதாவது இருக்கு இல்லை என்ற மாதிரி அல்லால வந்து நின்றுருக்குது. இப்போ இங்கேருந்து நான் மறுபடியும் தமிழ்லேயே சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு. அதாவது ஒரு ரவுண்டு முழுசாகுது. மொதல் வந்து பாதி ரவுண்டு, இதுக்கப்புறம் இது வந்து முழுசாக முடியுது, மொத்தம் ஒரு ரவுண்டு. அந்த அடிப்படையில் இது தமிழ் புத்தாண்டு. நான் தமிழில் சொல்கிறேன், அது இறைவன் தான், இறைவன். இதுக்கு பெஸ்ட்டான பேர் இறைவன். மற்றதெல்லாம் அந்த அந்த இறைவனை புரிஞ்சிக்கக்கூடிய, விளங்கக்கூடிய, அதாவது உணரக்கூடிய பேர் தான் அல்லாஹ், கடவுள் எல்லாம் உணரக்கூடிய பெயர். அது இறைவன் வந்து சத்தியம், அதில் தான் எல்லாமே இருக்குது. இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயம் புரியும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மறுமையில் நீங்கள் என்னால் லாபம் அடைவீங்க.